ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கல்பனா'ஸ் ஃபுட்ஸில் Athirasam மாவு அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் எப்படி செய்கிறது மேடம்னு கேட்டிருக்கீங்க. நான் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அந்த ஒரு பேக்கெட்டோட அளவு வந்து அரை கிலோ. நல்லா நெய் போட்டு பிசைஞ்சதால் பேக்கெட்லேருந்து எடுக்கிறது கூட ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டுட்டு கவரில் கூட ஒட்டாமல் வந்துடுச்சு பாருங்கள். அதில் கொஞ்சமாக எள், கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நெய் கொஞ்சம் கையில் தடவிட்டு நல்லா பிசைஞ்சிடணும் அந்த மாவை. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் Athirasam வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். தீபாவளி அப்படின்னாலே Athirasam தான் ஸ்பெஷல். அப்போல்லாம் இப்போல்லாம் யார் வீட்லேயும் நிறைய செய்கிறதில்ல. தீபாவளி ஸ்பெஷல் Athirasam. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு பிள்ளையார் வச்சுட்டேன் நான். எப்போவுமே அதே பழகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் உருண்டை பொண்ணை போட்டுட்டு நம்ம தட்டிக்கலாம். நான் வந்து மீடியமாக தான் போடுறேன், இன்னும் சின்னதாக கூட போட்டுக்கலாம். இப்போல்லாம் வந்து பெருசு பெருசாக செய்தால் யாரும் சாப்பிட மாட்டேன்றாங்க, அதை பாதி உடச்சி கொடுத்துட்றாங்க. அதனால் செய்யும்போதே நம்ம கொஞ்சம் சின்னதாகவே செஞ்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன் நான். அதில் நெய் தடவி பட்டர் ஷீட் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை திக்காக இருக்கிற பிளாஸ்டிக் ஷீட் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். வாழை இலை கிடைக்கிது எனக்கு, அதனால் வாழை இலை எடுத்திருக்கேன். அப்படியே அதில் பூரா தட்டி வச்சுட்டு கூட நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டையும் போடுவோம், போடாமலேயும் செய்வோம் நாங்கள். இதே மாதிரி எல்லாம் தட்டி வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸி. Athirasam மாவு வாங்கிட்டாலே செய்கிறது ரொம்ப ஈஸி. எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு நான் கொஞ்சோண்டு எண்ணெய் சுட்டுச்சான்னு பார்த்தேன். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். அப்படியே மேலே வந்ததும் திருப்பி விடணும். அதிரசம்லாம் வந்து சட்டுன்னு வெந்துடும். அப்படியே ஒரு கோல்டன் கலரில் வந்ததும் எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா பொரிச்சிட்டு எண்ணெயை நாங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுப்போம். அது மாதிரி அது இருக்குது பாருங்கள், அதில் வச்சு அதிரசம்னாலே எண்ணெய் குடிக்கும், அதனால் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறது, இருக்கிற எண்ணெய் அதில் வந்துடும். எல்லா அதிரசமும் அதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கல்பனாஸ் ஃபுட்ஸில் ஆஃபர் போயின்னு இருக்குது. அந்த ஆஃபரோட கடைசி டேட்டு அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் தான். அதுக்குள்ளே எல்லோரும் புக் பண்ணிக்கோங்க. மசாலா ஐட்டம்ஸ்லாம், அதிரச மாவு, முறுக்கு மாவு எல்லாமே இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். அதில் பாருங்கள், எண்ணெய் கொஞ்சோண்டு வந்திருக்குது. ஒரு சில டைமில் நிறைய கூட வரும். அதிரசம் எப்படி எண்ணெய் குடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி. முக்காலி மாதிரி இருக்கும் இரும்பில், அது ஒரு பக்கம் சாஞ்சி இருக்கும், அப்படியே எண்ணெய் ஃபுல்லாக அந்த சைடு வந்துடும். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதிரசம் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கல்பனாஸ் ஃபுட்ஸில் ஆஃபர் போயின்ட்டுருக்கு, நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க.